ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னோட சேனல் வந்து மாலாஷான் DIVINE BLISS. இதை வந்து நீங்கள் வந்து எல்லாருமே பார்த்து எனக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. என்னுடைய சேனல் SUBSCRIBERS வந்து 1 lakh மேலே ஆயிருக்கிறதுனால யூடியூப்லேருந்து எனக்கு ரெக்கக்னைஸ் பண்ணி என்னோடய சேனலை ரெக்கக்னைஸ் பண்ணி அதை அப்ரூவ் பண்ணி எனக்கு வந்து இந்த இது சில்வர் ப்ளே பட்டன் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் அது எல்லாமே அதுக்கு காரணம் எல்லாமே நீங்கள் எனக்கு கொடுத்த ஆதரவு தான். நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதை பல பேருக்கு வந்து சொல்லி நீங்களும் பல பேருக்கு உதவியாகவும் சொல்கிறதுனால என்னுடைய சேனல் வந்து நிறைய வியூவர்ஸும் ஜாஸ்தி ஆகிட்டாங்க. 70 லட்சத்துக்கு மேலே வியூவர்ஸ் இருக்காங்க. அதோடு இல்லாமல் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க 1 lakh மேலேயே ஆயிடுச்சு. இப்போது யூடியூப்லேருந்து எனக்கு கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு. நான் இப்போ தான் உங்ககிட்ட நான் அதை ஓப்பன் பண்ணி ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு வந்து சில்வர் ப்ளே பட்டன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும். எனக்கு ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு வந்து இந்த சந்தோஷத்தை நான் உங்களோட மட்டுமே நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எப்போவுமே நான் ஆண்டவனை பிரார்த்திப்பேன். இதுதான் வந்து யூடியூப்லேருந்து அவங்க அனுப்பின பாக்ஸு பாருங்க. இது நான் வந்து ஓப்பன் பண்ணி நான் வந்து இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி இருக்குது. இது உள்ளே வந்து இவங்க வந்து எனக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. இது என்னோடய சேனல் ரெக்கக்னைஸ் பண்ணி எனக்கு சில்வர் பட்டன் அவார்ட் கொடுத்ததுக்கு இது பண்ணியிருக்காங்க, CREATOR AWARD கொடுத்ததுக்கு. அதுக்கப்புறமா வந்து இந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு விரும்புகிறேன். நல்ல வெயிட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் சில்வர் ப்ளே பட்டன் அவங்க எனக்கு கொடுத்துருக்கிறது. என்னோட இது வந்து சேனல் வந்து இவ்வளோ தூரம் ரீச் ஆகிருக்குங்கிறதே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது உங்ககிட்டலாம் வந்து காமிக்கணுன்ட்டு தான் நான் வந்து ஒரு மாதமாக கரெக்டாக வீடியோ போடும்போது காமிக்கலான்ட்டு தான் வெயிட் பண்ணியிருந்தேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் வந்து என்னுடைய குடும்ப உறுப்பினர் மாதிரி, அம்மாவா சகோதரியான்னு சொன்ன பிறகு நான் உங்களோட தான் இதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு விரும்புகிறேன். இங்கே பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணி நான் வந்து அதுக்கப்புறமா அதை இது பண்ணுறேன், டிஸ்பிளே பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்ப வந்து இது கிடைச்சதே வந்து உங்களோட இதனால தான், கடவுளோட கிருபையினாலையும் தான். இந்த பணி வந்து நான் எப்போவுமே தொடரணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து சேனலில் நல்லா பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க எல்லாருமே டெய்லி போடுற வீடியோஸை பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா டெய்லி வந்து இருக்கிற வீடியோஸில் வந்து நிறைய டிப்ஸ் போடுறதுனால பல பேருக்கு அது வந்து நீங்கள் உதவி செய்யறதுக்கு கூட அந்த வீடியோஸ் வந்து உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் டெய்லி போடுற டிப்ஸை பாருங்கள். ஒரு 2 மினிட்ஸ் தான் அந்த டிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கனாக்கா யாருக்காவது ப்ராப்ளம்னா நம்ம போய் சொல்லலாம் இல்லையா? ரொம்ப நல்லா இருக்கும் அந்த டிப்ஸ் எல்லாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.